Hi friends, welcome to our channel. Melasma அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அதாவது நம்ம தமிழில் மங்கு அப்படின்னு கூட சொல்லுவோம். சூரிய வெளிச்சம் நம்முடைய ஸ்கின்னை ரொம்ப டேமேஜ் பண்ணால் கூட நமக்கு மங்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மங்கு பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். ஆண்களை விட அதிகமான பாதிப்பு தரக்கூடியது இந்த பெண்களுக்கு. முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு, கருவளையம், முகத்தில் நிறைய முகப்பருக்கள் வந்து அந்த தடயங்களெல்லாம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதை எல்லாத்தையுமே இதில் நம்ம 2 சொட்டு யூஸ் பண்ணாவே போதுங்க. கண்டிப்பாக இந்த மங்கு எல்லாத்தையுமே நம்ம போக வைக்க முடியும். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலைகள் தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகள் கிடைச்சா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது வேப்ப இலை பவுடர் அப்படின்னு கொடுப்பாங்க, அந்த பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. வேப்பிலைகளில் அதிகமாகவே ஆன்டி பாக்டீரியல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. நம்முடைய தோலில், நம்முடைய ஸ்கின்ல எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் சரி, அதை போக வைக்கக்கூடிய சக்தி இந்த வேப்பிலைக்கு இருக்குது. இந்த வேப்பிலையை முதல்ல நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதை இலைகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு டவலோ அல்லது ஒரு துணியோ எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இலைகளை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தொடச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை இந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த இலைகள் மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போது நாம் இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த எண்ணெய் நல்லா காய ஆரம்பிச்சிடும். இப்போது நம்ம கொதிக்கும் போது ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதே மாதிரி அதிகப்படியான எண்ணெய் நம்ம சேர்த்தோன்னா அதிகப்படியான இலைகளும் போட வேண்டியிருக்கும். சப்போஸ் நீங்கள் வேப்ப இலை பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பவுடரில் ஒரு ஸ்பூனுக்கு போட்டு இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாங்க. காய்ச்சும் போது இந்த எண்ணெயோட நிறம் நல்லாவே மாறி இருக்கும். நல்லா பச்சை கலரில் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். நல்லா தீர அளவுக்கு போட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இந்த நிறம் வந்த உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் தான். எல்லா கடைகளுமே கிடைக்கக்கூடியதான் இந்த பச்சை கற்பூரம். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும் பாருங்கள். நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 2 பிஞ்சுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நுணுக்கி எடுத்தாச்சு. சப்போஸ் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா சாமிக்கு ஏற்றக்கூடிய கற்பூரத்துலேயே கொஞ்சம் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த எண்ணெயை கீழே தூக்கி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த எண்ணெய் லைட்டாக வெத வெதப்பான சூட்டோடு இருக்கும்போது இந்த கற்பூரத்தை நாம் இதில் போட்டு கொடுக்கணுங்க. ஆனால் பச்சை கற்பூரம் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. இப்போ நாம் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது மஞ்சள் தூள் தான். நம்ம சமையலுக்காக சேர்த்துக்கக்கூடிய அந்த கறி மஞ்சளில் 2 பிஞ்சுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய எண்ணெய்க்கு இந்த அளவுகளே கரெக்டாக இருக்கும் பாருங்கள். 2 பிஞ்சுக்கு கரெக்டாக போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நாம் இந்த எண்ணெயை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எண்ணெயை நாம் இப்போதைக்கு மூடி வச்சிடலாங்க.
ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம இந்த எண்ணெயை அப்படியே மூடி வச்சிடணும். நைட்டு நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு நைட்டு மட்டும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் எடுத்து பார்க்கலாம். அல்லது நீங்கள் பகல் டைமில் காய்ச்சினீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 5லேருந்து 10 மணி நேரமாவது அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த எண்ணெயோட நிறம் இன்னும் நல்ல டார்க் கலரில் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பவுல்லையோ இந்த மாதிரி அந்த எண்ணெயை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இலைகள் விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணி தான் வடிகட்டணும் கிடையாது. நார்மலாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்குது. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையங்கள், அதே மாதிரி நம்முடைய முகத்தில் ஏற்கனவே நிறைய முகப்பருக்கள் வந்து அந்த கரும்புள்ளிகளெல்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே போக வைக்கக்கூடிய சக்தியும் இருக்கும். முக்கியமாக நம்முடைய முகத்தில் மங்கு இருந்ததுன்னா அதை போக வைக்கக்கூடிய சக்தி இருக்குது. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா விட்டமின் இ ஆயில் தான். ஒரே ஒரு விட்டமின் ஆயில் மட்டும் எடுத்து அதை இந்த மாதிரி உடச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போது நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட மசாஜிங் பண்ணுறது கூட இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மசாஜிங் பண்ண மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கும் ஸ்கின்ல எந்த விதமான பிரச்சனையும் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்களிருந்து வயது வித்தியாசமே இல்லாமல் பெரியவங்க வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெந்தயத்தை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கை வச்சு பசைஞ்சு அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நல்ல தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிடணும். இந்த வெந்தயம் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துடும். இப்போது வெந்தயமும் நல்லா ஊறி போயிருக்குது. அந்த தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாங்க. இப்போது நம்ம இதில் வேறு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு நல்லா புளிச்ச தயிராக பார்த்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி வெந்தயம் ஊற வைக்கும் போதும் நம்ம அதிகப்படியான தண்ணி சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. மீடியமாக வெந்தயம் மூழ்கிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு தண்ணி ரொம்ப அதிகமாகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். லைட்டாக ஒரு கொரகொரப்பு தன்மையும் இருக்கும். இது பார்க்குறதுக்கும் நம்ம கையில் தொட்டாலும் நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தை ஒரு பாட்டில் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும் தனியாக எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வெந்தயத்தில் இந்த எண்ணெயிலேருந்து அரை ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இப்போது நம்முடைய முகத்தில் ஏற்கனவே மங்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய முகத்தில் கருமை, கருவளையம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நார்மலான ஒரு பேப்பரோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரோ எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நாம் இதுக்கு நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணோன்னா அதில் இருக்கக்கூடிய மையெல்லாம் சேர்ந்து இதில் ஒட்டிக்கும். அதனால் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணாமல் சாதாரண பிளைன் பேப்பரும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது டிஷ்யூ பேப்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடியது டிஷ்யூ பேப்பர் தான். இப்போது இந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மிக்ஸில் ஒரு ஸ்பூனுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சு நல்லா பரப்பி கொடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி கொடுத்துட்டு நம்முடைய முகத்தில் எந்த இடத்துல எல்லாம் இந்த மங்கு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சிடலாங்க. பொதுவாகவே இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்முடைய முகத்தில் ஒட்டாது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி பேப்பர் வச்சு அப்படியே ஒட்டினோன்னா ரொம்ப நேரத்துக்கு நமக்கு அதே இடத்துல இருக்கும். அதிக நேரம் நம்ம இந்த மாதிரி வச்சுருந்தா மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஓரளவுக்கு நம்ம நல்லா காயிற அளவுக்கு விட்டுறணும். அதாவது ஒரு அரை மணி நேரமாவது நம்ம அப்படியே விட்டால் தான் இது நல்லா காஞ்சு வரும். கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த டிஷ்யூ பேப்பரோட இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம இதை செஞ்சுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இது செஞ்சதுக்கப்புறமா முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போட்டதுக்கப்புறமா ஒரு பேப்பர் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி நம்ம மினிமம் 3 நாளாவது தொடர்ந்து செய்யணும். ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு பேப்பரோ வச்சு தொடச்சா இந்த மாதிரி நமக்கு ஃபுல்லாக வந்துடும் கையில். நம்ம சோப்பு போட்டெல்லாம் கழுவ வேண்டாம். இப்போது நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் அதில் ஒரு 2 சொட்டுக்கு எடுத்து எந்தெந்த இடத்துல மங்கு இருக்குதோ அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். நம்ம முகம் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணி விடலாம். முகம், கழுத்து இந்த மாதிரி இடங்களில் கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த இடங்கள் எல்லாம் கருமை வராமல் பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் ஏற்கனவே நமக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, முகத்தில் ஏற்கனவே ரொம்ப எண்ணெய் வழிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம பகல் டைம்லேயே இதை 1 மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு முகத்தை நல்லா சோப்பு போட்டோ அல்லது ஃபேஸ் வாஷ் போட்டோ நல்லா கழுவி விட்டுருணுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.